உதட்டில் ஒன்றும் உள்ளத்தில் வேறொன்றும், வழிபாடு ஒன்றும் வாழ்க்கை வேறொன்றுமாக. இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களை, ஒருமுறை திருத்தந்தை பிரான்சிஸ் சிறுவர்களை சந்திக்கின்ற பொழுது அதில் ஒரு சின்ன புள்ள திருத்தந்தை பிரான்சிஸ்ட கேட்டுச்சான், தந்தையே, எங்கள் அம்மா டெய்லி கோயிலுக்கு வருவாங்க, நல்ல பக்தியாக இருப்பாங்க, அவங்க விண்ணரசுக்கு போவாங்களா? திருத்தந்தை என்ன சொல்லியிருப்பாங்க? என்ன சொல்லியிருப்பாங்க? உங்களை மாதிரி அமைதியாக இருந்திருப்பாங்களா? அடுத்ததாக அதே குழந்தை, எங்கள் அப்பா கோயிலுக்கும் போக மாட்டாரு, ஜெபங்களும் சொல்ல மாட்டாரு, ஏதாவது ஒரு சில நிகழ்வுகளுக்கு மட்டும் கோயிலில் எங்கள் அப்பாவை பார்க்கலாம், ஆனால் கடவுளோடு அதிக பக்தி இல்லைனாலும் ஒரு அன்பு மிகுந்த செயல்கள்லாம் செய்கிறாரு, கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்கிறாரு, ஆனால் கோயில் பக்கமே வரமாட்டார், கடவுள் மேலே நம்பிக்கையும் அவருக்கு இல்லை. எங்கள் அப்பா சொர்க்கத்துக்கு போவாங்களா, விண்ணரசுக்கு போவாங்களா? என்ன பதில் சொல்லியிருப்பாரு? உங்களை மாதிரி அமைதியாக தான் இருந்திருப்பாங்களா? என்ன சொல்லியிருப்பார் சொல்லுங்க. ஆ, சத்தம் மூச்சு கிடையாது. பதில் சொல்லுங்க. பதில் சொல்லணும்னா பிரசங்கம் முன்னோக்கி போவாது, அவ்வளோதான். என்னது? தந்தை கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை, விண்ணரசுக்கு போவாரா இல்லையா? போவாரா? அப்போ எதுக்கு கோயிலுக்கு வரணும்? அன்பிற்குரியவர்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் கூறினாராம், உங்கள் அம்மாவும் விண்ணரசிற்கு செல்வார், உன் தந்தையும் விண்ணரசுக்கு செல்வார். சில நேரங்களில் நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம், கோயிலில் வந்து ஆண்டவரே ஆண்டவரே என்று கூறுபவரெல்லாம் விண்ணரசுக்கு செல்ல முடியாது. சில நேரம் நான் பார்த்துருக்கேன்னா, சிறு வயதில் இருந்த ஊரில் கோயிலில் புனிதை தான், புனிதர்கள் போலத்தான் இருப்போம். அது நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, கோயிலில் என்னமோ தெரில, இந்த ஆலயத்துக்குள்ள வந்தாலே நம்மளை அப்படி ஆக்கிரும். ஆனால் இந்த ஆட்களை எல்லாம் எங்கே பார்க்கலாம்? தெரு சண்டைகளில் பைப்பில் தண்ணி பிடிக்கச்சில பார்க்கலாம்.
இந்த வழிபாடு என்னுடைய வாழ்க்கைக்கு உதவியாய் இருந்ததா? இதே உதட்டால் தான் அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆனா இதே உதட்டால தான் நீ நாசமா போவ, நீ சீரழிஞ்சு போவ. எனக்கு தெரியும், ஒரு பாட்டி அப்படியே ஆண்டவரே கோயில்ல, ஆனா தெருவில் போய் அந்த பாட்டியை பார்த்தா போதும், dash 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 fill in the blanks, கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஆம், அன்பிற்குரியவர்களை, சில நேரங்களில் இன்றைய திரு அவை, திருச்சபை, குடும்பங்கள் வெறுமனே உதட்டளவில் தான். வீட்டில் ஜோமால பக்தியை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே அருள் நிறைந்த மரியவர் ஏக்கி சோறு பொங்கிட்டான் பாரு, வெந்துட்டான் பாரு, அருள் நிறைந்த மரியே வாழ்க. நம்முடைய வழிபாடுகள் வாழ்க்கையை மாற்றாவிட்டால், நான் ஜெபிக்கக்கூடிய இறைவேண்டல்கள் வழிபாடுகள் யாவும் வெறுமனை உதட்டளவில் இருக்கிறதென்றால் சிந்தித்து பார்க்க வேண்டும். திருப்பலிகள், வழிபாடுகள், ஆசீர்வாதங்கள் என்று திருச்சபை பலவகை நமக்கு கொடுக்கிறது என்றால் வெறுமனை சடங்குக்காக மட்டுமல்ல, இந்த திருப்பலி முடிந்த பிறகு என் வாழ்வு அதன் அதன் பின்னால் செல்கின்றதா? அதைத்தான் யாக்கோபு கூறுவார், செயலற்ற விசுவாசம் செத்த விசுவாசம். நாம் இங்கே வாயால் புகழ்கின்ற இந்த வார்த்தைகள் வாழ்வோடு இணைந்து செல்லாவிட்டால் கேட்டு பாருங்கள் ஒவ்வொருவரும், என் விசுவாசம் வெறும் உதட்டளவிலா அல்லது உள்ளத்திலும் வாழ்விலும் செல்கின்றதா? ஆமென்.